ஹலோ, இதை பார்க்கக்கூடியவர்கள் கேட்கக்கூடியவர்கள் மனது சாந்தியும் சமாதானமும் அடைய வேண்டும். குடும்பங்கள் நன்றாக இருக்க வேண்டும். நாட்டின் நலனை கருதி, வீட்டின் நலனை கருதி தன்னை தியாகம் பண்ணிக்கொண்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு வருகிறோம். இங்கு வந்து யாரோ ஒருவர் அசால்ட்டாக ஏதாவது ஒரு சிறிய தவறு செய்வதால் பல பேருடைய உயிர் போகக்கூடிய சூழ்நிலை உருவாகுகிறது. என்னத்தைத்தான் கவனமாக இருந்தாலும் நமக்கு விதி என்று ஒன்று இருந்தால் அது நிச்சயமாக நடைபெற்றுவிடும். இந்த உறவுகளை உயிர்களை இழந்த குடும்பங்களுக்கு இறைவன் சாந்தியும் சமாதானமும் உண்டாக வேண்டும். இந்த கொய்த்து.